Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுல எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க இருக்கிறாங்க, இந்த வருடம் இவர்களுக்கு மிகவும் இன்பமான வருடமாக அமைவதற்கு எந்த தானங்கள், தர்மங்கள் மற்றும் கோயில் வழிபாடுகள் சிறப்பாக இருக்குன்றதை இந்த பதிவில் பார்க்கலாங்க. இந்த பதிவில் நேயர்களை நான் மிகவும் எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களால் ஈஸியாக செய்யக்கூடிய பரிகாரங்களை தான் சொல்றேங்க. இந்த பதிவு நீங்க முழுமையாக பார்த்து பலனடைய என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. முதல்ல உங்களுடைய ராசிக்கு இது வருட பலன்றதுனால முக்கியமா வருட பலன்களுக்கு முக்கியமாக கூறக்கூடிய நான்கு வருட கிரகங்களை எடுத்து தாங்க நம்ம பலன் சொல்லக்கூடியதாக இருக்குது. அது யாருன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் எல்லாம் குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான் மற்றும் கேது பகவான். இவர்கள் தாங்க உங்களுடைய பலன்களை மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக கருதப்படுறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா சனி பகவானானவர் உங்களுக்கு எங்க அமைந்திருக்கிறார்னு கேட்டீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு கும்பத்திலேயே அமைந்து ஜென்ம சனி பகவானாக இருக்கிறாருங்க. ஜென்மத்துல சனி இருக்கிறது சுபமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சுபம் இல்லைன்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. சனி பகவான் என்பவர் ஜட்ஜு அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருக்காருங்க. உங்களுக்கு அதிகமான ஊழ்வினை, அதாவது தீய ஊழ்வினை இருந்ததுன்னா அதை கரைக்கக்கூடியவராக இருப்பாருங்க. இல்ல நல்ல சுப ஊழ்வினை இருக்குதுன்னா இந்த ஏழரை சனின்றது இந்த ஜென்ம சனி உங்களை எதுவும் பண்ணாதுங்க. உங்களுக்கு சனி பகவானானவர் துன்பத்தை கொடுப்பதற்கு பதிலாக இன்பத்தையே கொடுப்பாருங்க. அதனால நீங்க ஏழரை சனி வந்துருச்சு, சனி என்ன இப்படி பண்றார் அப்படி பண்றாருன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. அது அனைத்தும் நம்மளுடைய ஊழ்வினைகள் தான் அப்படின்றத நீங்க கண்டிப்பா புரிந்து கொள்வது மிக மிக முக்கியமாக இருக்குங்க. சனி கொடுப்பார் எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கணும், அதாவது நீங்க நல்ல ஊழ்வினை வைத்திருந்தீங்கன்னா அவர் கண்டிப்பா உங்களுக்கான எல்லா சுகத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பாருங்க. இதை யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்றது தாங்க இருக்குது. அதனால நீங்க ஜென்மத்துல சனி பகவான் இருக்கிறாருன்னு நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஊழ்வினைகள் கரையுது அப்படின்றத நீங்க வந்து புரிந்து கொள்வது மிக மிக முக்கியங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க ஜென்மத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனதுல எப்பயும் ஒரு கன்ஃபியூஷன், குழப்பங்கள் இருந்துட்டு இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஒரு டிசிஷனை ஈஸியா சீக்கிரமா எடுக்க முடியாது, ரொம்ப லேட்டா எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ம உடம்புல பாத்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, மந்தத்தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மரணத்தை பத்திலாம் இப்ப யோசிச்சு பயப்படக்கூடியவங்களாக நீங்க இருக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் நீங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு நல்ல விஷயம் தான் மற்றவங்களுக்கு சொல்வீங்க, அது மற்றவங்களால தவறாக புரிந்து கொள்ளப்படுவதாகவும் உங்களை அவதூறாக பேசுவதற்கான வாய்ப்புகள், அவமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்ப இருக்கக்கூடியதாக இருக்குங்க. இதை மீண்டும் சொல்றேன், இது உங்களுக்கு நடக்குதுன்னா உங்களுக்கு ஊழ்வினை தான் அதிகமா இருக்குதுன்னு அர்த்தமோசே, இதுக்கு சனி பகவான் வந்து காரணம் இல்லை அப்படின்றத நீங்க மனதில் வைத்து கொள்ளுங்க. சரி, இங்க உட்கார்ந்து இருக்கிற சனி பகவான் எனக்கு நல்லது செய்யணும், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் அவர் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மிக எளிமையான பரிகாரங்கள் தாங்க நான் சொல்ல போறேன். நீங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தினம்தோறும் ஒரு இரும்பு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி மேற்கு நோக்கி அந்த மேற்கு நோக்கி விளக்கு ஏற்றி வையுங்க. இது மிகவும் சிறப்பு. காகத்திற்கு நீங்க தினம்தோறும் தயிர் சாதத்துல கொஞ்சம் எள்ளு கலந்து காகத்துக்கு வைத்துட்டு சாப்பிடுங்க. அப்புறம் அது வந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அப்படி இல்லை என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுன்னா சனிக்கிழமை மட்டுமாவது நீங்க காகத்துக்கு தயிர் சாதத்துல எள்ளு கலந்து வைத்துட்டு வாங்க. இதுவும் மிகவும் எளிமையான சிறப்பான பரிகாரம். அப்படி இல்லைன்னா நீங்க சனிக்கிழமைகளை எள்ளு உருண்டை, அதாவது இனிப்பு எள்ளு உருண்டை வாங்கி மற்றவர்களுக்கு கொடுக்கலாம், தானமாக கொடுப்பது சிறப்பு. கோயில் வழிபாடு போகலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஊர்களுக்கெல்லாம் சென்று பார்க்குற அளவுக்கு வசதி இருக்குதுன்னா நீங்க திருக்கொள்ளிக்காடு, குச்சனூர், திருநள்ளாறு இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு சென்று அவரை வணங்கலாம். இல்லைங்க அப்படியெல்லாம் என்னால் போக முடியாதுன்னா பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோயில்களுக்கு சென்று மிக முக்கியமான ஒரு தானம் செய்யணுங்க. அதாவது கோயில்களில் உள்ள மடப்பள்ளிகளுக்கு, கோயிலில் சமைப்பாங்க இல்லைங்களா, அந்த மடப்பள்ளிகளுக்கு இரும்பாலான வானால் இல்லை கரண்டி அந்த மாதிரி கோயில்களுக்கு பூட்டு, ஃபேனு அந்த மாதிரி இரும்பு பொருட்களை நீங்கள் கோயில்களுக்கு உபயம் கொடுங்க. இது மிக மிக சிறப்பான ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய, அதாவது ஜென்ம சனியினால உங்களுக்கு துன்பம் வராமல் இருப்பதற்கு இது உதவக்கூடியதாக இருக்குங்க. அடு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமைந்திருக்கிறாருங்க. இதன் மூலமா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான் மூலமாக கொஞ்சம் பொருள் அழிவு, அதாவது பொருட்கள் நீங்க சேர்த்து வைத்திருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் இப்ப கொஞ்சம் கரையக்கூடியதாக இருக்கும். நிறைய செலவீனங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் வந்து உங்க பொருட்கள் எல்லாம் திருடு போவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குங்க. கண்டிப்பா இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க வேல்யூபிளான நினைக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் ரொம்ப சேஃபா வச்சுக்கிறது நல்லது. வீட்டில் நகைகள்லாம் இப்போ வைக்காம நீங்கள் சேஃப், அதாவது ஒரு லாக்கர் ஓப்பன் பண்ணி பேங்க்ல வைக்கிறதுன்றது இப்போ சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வாகனங்கள், வண்டிகள் அதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் கொஞ்சம் வியாதிகள் வருவதாகவும் இருக்குது. இரண்டாம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ராகுவானவர் உங்களுடைய உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தக்கூடியவராக இருப்பாருங்க. எல்லாத்தையும் சாப்பிடணும், அதுவும் அதிகமாக நான்வெஜ் சாப்பிட தூண்டக்கூடியவராக இருப்பாருங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய வியாதிகள், இன்டைஜஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்க உணவுல கொஞ்சம் கட்டுப்பாடை நீங்க ஃபாலோ பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குங்க. ஏன்னா வயிற்றில் அதிகமான பிரச்சனையை, அதுவும் பார்த்தீங்கன்னா பெருங்குடலில் அதிகமான பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க இந்த ஃபுட் மூலமாக. அதனால நீங்கள் கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடை ஃபாலோ பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. மேலும் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட பேசும் பொழுது ரொம்ப அன்பான வார்த்தையை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ரெண் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவானவர் உங்களுடைய வார்த்தைகள் பாம்பு எப்படி சீருமோ அந்த மாதிரி மற்றவர்களுக்கு மிகவும் கடுமையானதாக அமைந்து குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்குங்க. அதனால வார்த்தைகளை நீங்கள் கவனமாக பயன்படுத்தணுங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கு இடையே அவர்களுக்கும் உடல்ல வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இது எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த இரண்டில் இருக்கக்கூடிய ராகுவானவர் உங்களுக்கு நன்மை செய்யணும். அதாவது தன விரயத்திற்கு ப பதிலாக தனத்தை அதிகப்படுத்தி கொடுக்கவும், உங்க குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிப்பவும், உங்களுடைய வாக்கு பலம் அதிகரிக்கவும் நீங்கள் என்ன ப தானம் செய்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கருப்பு உளுந்தாலான உணவுப் பொருட்களை நீங்கள் மத் மற்றவர்களுக்கு தானம் செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா தினம்தோறும் ஒரு பிடி கருப்பு உளுந்த பறவைகளுக்கு நீங்கள் உணவாக போட்டுட்டு வாங்க. இது மிக மிக சிறப்பான எளிய பரிகாரமாக இருக்கும். இல்லைங்க இதெல்லாம் பண்ண முடியலன்னா அந்த கருப்பு உளுந்து, அதாவது தோல் நீக்காமல் அந்த கருப்பு உளுந்த ஒரு கொஞ்சம் இனிப்பு சேர்ந்து ஒரு பவுடர் மாதிரி அரைச்சிக்கிட்டு தினம்தோறும் எறும்பு புத்துல நீங்கள் போட்டுட்டு வாங்க. அதுவுமே வந்து ஒரு சிறப்பான தானமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி உள்ள வேறு மொழி பேசுபவர்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணும்னும் பொழுது அதை செய்யுங்க. அதுவுமே சிறப்புன்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ராகு பகவானானவர் நீர் ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால நீங்க ஒரு சனிக்கிழமையில ராகு பகவானுக்கு உங்களால முடிந்த அபிஷேகம் அர்ச்சனை செய்யுங்க. அது மிக மிக சிறப்புன்னு சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க. இல்லைங்க நான் ஏதாவது ஊருக்கு போயிட்டு அவரை நான் பார்க்கணும்னா ராகு பகவானுக்காக இருக்கக்கூடிய சிறப்பான ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடிய காளஹஸ்திக்கு நீங்க சென்று அவரை வழிபடலாம், திருப்பாம்புரம் செல்லலாம், மேலும் உங்களுக்கு திருநாகேஸ்வரம் செல்லலாம். இந்த மாதிரியான கோயில்களுக்கெல்லாம் முடிந்தவர்கள் சென்று இந்த வருடம் வணங்குவது என்பது சிறப்பை தரக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானானவர் மூன்றாம் இடம், அதாவது தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் அமைந்திருக்கிறாருங்க. இந்த இடத்துல உட்கார்ந்து கொள்வதன் மூலமாக என்னன்னு கேட்டீங்கன்னா முயற்சிகள், நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகள்லையும் ஒரு தடை இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மற்றவர்களுடைய பொருட்களை நீங்க வாங்கி இந்த டைம்ல கண்டிப்பா யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த ஏன்னா மற்றவர்களுடைய பொருட்களை நீங்க வாங்கி யூஸ் பண்ண அந்த பொருட்களை நீங்க தொலைக்கவோ அல்லது அதை சேதப்படுத்தவோ நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த கும்பராசி நேயர்கள் யாரிடமும் எந்த பொருளையும் கடனாக இரவலாக வாங்காமல் நீங்கள் இருப்பது என்பது மிக மிக உத்தமமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் ரொம்ப நம்பி உங்களுடைய பர்சனல் மேட்டர்லாம் சொல்கிறீங்களோ அவங்கெல்லாம் உங்களை நிறைய பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கு விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால மற்றவங்க சூழ்ச்சிக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கிறதுனால தயவு செய்து உங்களுடைய விஷயங்களை மற்றவங்களோட பெரிய அளவு நீங்கள் ஷேர் பண்ணாமல் எச்சரிக்கையாக இருப்பது அப்படின்றது உங்களுக்கு நல்ல விஷயமாக இருக்குங்க. அதனால் இங்கே மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற குருவானவர் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் வரைக்கும் அந்த இடத்துல அமைந்திருக்கிறவராக இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு மே மாதத்திலிருந்து இடப்பெயர்ச்சி ஆகக்கூடியவராக இருக்கிறாருங்க. நான்குக்கு செல்லும் குருவும் சிறப்பு இல்லைன்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்கு. வீண் பழி அவமானம் வரக்கூடியதாகவும் தொழில் ஆதாய குறைவு இருக்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால குரு பகவானை இந்த வருடம் முழுவதும் நீங்க வணங்கணுங்க. அதாவது வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு சென்று உங்களால முடிந்த அபிஷேகம் அர்ச்சனை செய்து பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, மஞ்சள் நிற ஆடைகள்ல வியாழக்கிழமைகள்ல நீங்க தானம் கொடுப்பது என்பது சிறப்புங்க. உங்களால முடிந்து ஒருத்தருக்காவது நீங்க ஒரு மஞ்சள் நிற ஆடையை வாங்கி தானம் கொடுங்க வியாழக்கிழமையில. இல்லை அப்படின்னா உங்களுடைய அப்பா அம்மா காலில் விழுந்து தினமும் ஆசீர்வாதம் வாங்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய தாய் தந்தை தாங்க நமக்கு முதல் குருமார்களாக இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய இந்த வாழ்க்கைக்கு முதல்ல எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுப்பவர்களாக இருக்கிறதுனால இந்த சிறப்பான, அதாவது மற்ற குருமார்களை விட தாய் தந்தை என்ற குருமார் தான் ரொம்ப பெஸ்ட்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால அவர்களுக்கு நீங்க துன்பம் தராமல் மேலும் தினம்தோறும் அவர்களுடைய காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களுக்கு தேவைகளை கொஞ்சம் பூர்த்தி பண்ணீங்கன்னாவே இந்த வருடம் உங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக இல்லாமல் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த டைம் யாராவது சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றுக்கு நாலு முறை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கக்கூடியவங்க வாங்கலாம். இல்லைன்னா ஒரு வருடத்திற்கு தள்ளி போடுறதுன்றது நல்லது. இல்லை ரொம்ப அர்ஜென்ட்டாக வாங்கினோம்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கு இந்த வருடம் ஆசைகளை வந்து கொஞ்சம் கம்மிப்படுத்த வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும். அதாவது பெண்களாக இருந்தாலும் மகர ராசி பெண்களாக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், எந்த நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களாக இருந்தாலும் இந்த இப்போ நீங்கள் ஜென்மத்தில் வந்திருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் இரண்டில் அமைந்திருக்கிற ராகு, மூன்றில் அமைந்திருக்கக்கூடிய குரு பகவான், மேலும் உங்களுக்கு எட்டுல கேது அமர்ந்திருக்கிறார். இந்த இந்த வருடத்துல கோச்சார பலன்கள் எதுவும் உங்களுக்கு சரியில்லாம இருக்கிறதுனால உங்களுடைய உடல் நலத்துல நீங்க மிக மிக கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. உடல் பயிற்சி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, வாக்கிங் போங்க, அதே மாதிரி ஃபுட் கண்ட்ரோல் பண்ணுங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல நோய்கள் வியாதிகள் வராம நீங்க கண்டிப்பா தடுப்பதற்கு இந்த விஷயங்கள் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அவரும் சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதாக தாங்க இருக்குது. மரண பயங்களும் அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கும்பராசி பெண்கள் எல்லோரிடமும் மிகவும் கவனமாக பழக வேண்டிய நிலையில இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாருங்க. ஃபோனெல்லாம் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாதீங்க, தெரியாதவங்களோட அதிகமாக சேட் பண்ணாதீங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசுறது நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் தெரியாதவர்களோட நீங்கள் பழகி துன்பத்தை வந்து அனுபவிக்க வேண்டியதாகவும் அவமானப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பெண்கள் இந்த விஷயத்துல மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் வந்து தொழில் செய்யக்கூடிய ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில், அதாவது உங்களுக்கு தெரியாத ஒரு நபர்களை நீங்கள் புதுசாக எதுவும் இதில் சேர்த்து கொள்ளாமல், அதாவது இப்போ நீங்கள் செய்து கொண்டிருக்கிற தொழில் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. புதுசாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இந்த ஒரு வருடத்தை நிறைய நீங்கள் கடவுள் வழிபாடுகள் செய்வதன் மூலமாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையான வருடமாக அமையுங்க. அதாவது இந்த வருடத்தில் கேது பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் தினம்தோறும் விநாயகரை வணங்குங்க. அவருடைய நாமம் என்னெல்லாம் அவர் பேர் உங்களுக்கு தெரியுதோ அந்த பெயர்கள்லாம் சொல்லி அவரை வணங்குங்க. மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த தேய்பிறை சதுர்த்தியில வந்து கலந்து கொண்டு அவருடைய அபிஷேகத்துக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுத்து இந்த இந்த சதுர்த்தி அபிஷேகத்தில் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கலந்து கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றீங்கன்னா இந்த வருடமானது உங்களுக்கு இந்த வருட கிரகங்களால துன்பங்கள் இல்லாம கண்டிப்பா இந்த எளிய பரிகாரங்களை செய்து நீங்க வாழ்க்கையில இன்பமா இருக்க முடியுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.